தலைநகர் பாரிஸில் குடியிருப்பு பகுதி தரிப்பிடங்கள் அனைத்தும் இலவசமாக்கப்பட்டுள்ளதாக பாரிஸ் நகரசபை அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை இன்று அமலுக்கு வந்துள்ளதாக பாரிஸ் நகரசபை அறிவித்துள்ளது. அதிக வெப்பம் காரணமாக வளிமண்டலத்தில் மாசடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் வாகன போக்குவரத்துகளினால் இந்த மாசடைவு மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த இலவச தரிப்பிட முறைமை அறிவிக்கப்பட்டுள்ளது. இலவச தரிப்பிடங்கள் என்பதால் அதிகளவானவர்கள் கார்களை நிறுத்திவிட்டு பொது போக்குவரத்தில் பயணிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குடியிருப்பு பகுதிகளில் சொந்த வாகனங்களை நிறுத்துவதற்குரிய அனுமதி அட்டை வைத்திருப்பவர்களது பகுதிகளில் ஏனைய வாகனங்களை நிறுத்த முடியாது. அவை தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் இந்த இலவச தரிப்பிட முறையை பயன்படுத்த முடியும் எனவும் நகரசபை தெளிவுபடுத்தியுள்ளது. கார்களுக்கு பதிலாக பொது போக்குவரத்தை பயன்படுத்த குடியிருப்பாளர்களை ஊக்குவிக்க நகரசபை விரும்புகிறது. ஏறக்குறைய பாரிஸ் பகுதி முழுவதும் வளிமண்டலத்தில் மாசடைவு வரம்பை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக மணிக்கு 130 கிலோமீட்டருக்கு மட்டுப்படுத்தப்பட்ட நெடுஞ்சாலை பகுதிகளில் வாகன பயனர்கள் வேகத்தை 110 கிலோமீட்டருக்கும் 110 கிலோமீட்டருக்கு மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் மணிக்கு 90 கிலோமீட்டராகவும் குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.